எல்லா வைரஸஸுமே வந்து பார்த்தா வின்டர் ஆர் கோல்டு சீசனை லைக் பண்ணும். அதுங்களுடைய சர்வைவல் ஹீட்டில் வந்து வைரஸஸ் இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கோல்டு சீசனில் அதுங்களுடைய சர்வைவல் ஜாஸ்தி. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வெதரில் நம்ம மூக்கு தான் வந்து இந்த வைரஸஸ்லாம் ஃபில்டர் பண்ணுறது. கோல்டு வெதரில் நம்ம மூக்கில் இருக்க அந்த இம்யூன் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஃபங்க்ஷன் செய்யாது. அதனோட இம்பார்ட்டன்ட் ஒரு ஸ்டெப்பை வந்து நான் கடைசியில் சொல்கிறேன். மூணாவது விஷயம் வந்து கோல்டு வெதரில் வந்து மக்கள் வந்து வெளியில் போக மாட்டாங்க. வெயிலில் இருக்க மாதிரி போகாமல் வீட்டுக்குள்ளேயே இருக்க செய்வாங்க. வீட்டுக்குள்ளேயே 4-5 பேர் இருந்தாங்கன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு கோல்டு இருந்தால் மற்றவங்களுக்கு பரவறதுக்கு சான்சஸ் உண்டு. அதனால் வின்டரில் கோல்டு ஃப்ளூ ஏன் வருது அப்படின்னா, ஒன்று வைரஸ் வந்து வெளியில் அதிகமாக இருக்குது, மக்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே அடங்கி இருக்காங்க. மூன்று வந்து கோல்டு வெதரில் நம்ம மூக்கில் இருக்க இம்யூன் சிஸ்டம் ஃபங்க்ஷன்ஸ் வந்து பார்த்தா கோல்டு வெதரில் நல்லா வேலை செய்யாது. இந்த 3 ரீசன்னால கோல்டு அண்ட் ஃப்ளூ பர்டிகுலராக ரெய்னி சீசனில் அதிகமாக இருக்குது.